முழு மலை முருகன் சொல்லும் போது எவ்வளோ பெரிய பொய் இது. அது அதுவும் London Privy Court nineteen twenty த்ரீலேயே nineteen thirty ஒன்லேயே nineteen twenty த்ரீல இங்கே கோர்ட் ஆர்டர், நைன்டீன் தேர்ட்டி ஒனில் லண்டன் லண்டன் பிரிவி கோர்ட்னா அப்போ சுப்ரீம் கோர்ட்டு. இந்த சுப்ரீம் கோர்ட்லேயே அன்றைக்கி தீர்ப்பாயிடுச்சு, முழு மலை முருகன்ட்டாங்க. அப்படி பொய் பேசும்போது மக்களை வந்து ப்ரொவோக் பண்ணுறது இல்லை.
ம்.
தமிழ்நாடை வந்து கலவர பூமி ஆக்கணுன்ட்டு இவங்க பல திட்டம் பண்ணிட்டாங்க, பல திட்டத்தை போட்டாங்க. அது நாங்கள் நான் பர்சனலாகவே நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம், இல்லாத மாதிரி பண்ணியிருக்கோம் அதை. பட் இது ரொம்ப உச்சத்தில் போயிடுச்சு இப்போ. ஏன்னா போலீஸ் ஆக்ஷன் எடுக்கலை. சேலம் போலீஸ் இதுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இந்த நிலைமைக்கு திருப்பரங்குன்றம் நடந்திருக்காது. இந்த அளவுக்கு அவங்க வந்து கலவர பூமி மாற்ற மாட்டாங்க. இப்போ கார்த்திக் தீபம் ஏற்றின அப்புறம் கூட பல பேப்பரில் படிக்கும்போது பல ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்போது தீபமே ஏற்றாத மாதிரி பேசுகிறாங்க. உச்சி பிள்ளையார் கோயில்னா என்ன? உச்சி தானே. அங்கே ஏற்றாம தீபத்தை எங்கே ஏற்றுறது?
அது மோட்சத்தூணு இது இதுன்னு சொல்கிறாங்க.
ஏங்க உச்சி பிள்ளையார்னா என்ன? உச்சி பிள்ளையார் கோயில்னா என்ன? சிம்பிளாக சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழுக்கு உச்சினா உச்சி, மலை உச்சி. இது முருகனுக்கு உச்சி. அதுவும் பிள்ளையார் பாதுகாப்புக்காக அங்கே வச்சிருக்காங்க, இந்த உச்சியை பாதுகாக்கிறதுக்காக. அங்கே தீபத்தை ஏற்றாம வேற எங்கே ஏற்றுறது? சரி, ஏத்தனை தீபத்தை ஏற்றாத மாதிரி பேசிட்டு அப்போ ஏத்தனை தீபத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? அது ஒரு தீட்டா. அது திருப்பரங்குன்றத்தை பற்றி தொடர்ந்து போய் பேசிட்டு இருக்கிற இந்த ரெண்டு ஆசாமியை ஏன் சேலம் போலீஸ் விசாரிக்கல கூப்பிட்டு? எச் ராஜா அண்ணாமலை ஏன் விசாரிக்கல? ஏன் சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகல? இதை விசாரிக்காம என்ன வேலை இருக்கு நம்மளுக்கு? நல்ல ஒரு விஷயத்தை திருப்பி அடிச்சு சொல்றேங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு பெரிய நஷ்டமே நடந்தது இந்த மதம் வெறினால தான். பதினஞ்சு லட்சம் பேர் செத்து போனாங்க, ஒஃபிஷியல் ரெக்கார்டு. பாகிஸ்தான் போயிடுச்சு, அங்கே பங்களாதேஷ் போயிடுச்சு, நம்ம நாட்டு பிரிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். இது தேவையில்லாத வேலை நம்மளுக்கு. ஸோ திருப்பி ஒரு மத கலவரம் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருக்கும். தமிழ்நாடு நல்ல பூமியாக இருக்குது. இப்போ கூட திருப்பரங்குன்றத்தில் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணதுக்கு கடைலாம் திறந்து வச்சிருந்தாங்க. ஸோ இது எப்படி ரீட்டைன் ஆகணும்னா இந்த மாதிரி விசக்கிருமிங்களை போலீஸ் விசாரிக்கணும், சட்டம் தன்னோட நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு ஒரு சட்டம் வரும், எச் ராஜா அண்ணாமலைக்கு ஒரு சட்டம்னா என்னங்க அர்த்தம் இது?
ஸோ ஒன்பது மாதம் ஆயிடுச்சு, நடவடிக்கை எடுக்கல.
ஆமாம், இன்னைக்கு நான் வந்தது நான் எஃப்ஐஆர் மேலே மரியாதை கொடுக்குறேன்.
அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
இல்லை சமன் கொடுங்க எச் ராஜா அண்ணாமலைக்கு, இல்லை கமிஷனர் அவங்க கையால் இந்த எஃப்ஐஆரை கிழிச்சிருட்டோம், நான் இந்த பக்கமே வரமாட்டேன். நீங்கள் இந்த எஃப்ஐஆரை போட்டு கிழிச்சிருங்க, நான் இந்த பக்கமே வரமாட்டேன். நான் நார்மலாக கோர்ட்டுக்கு போவேன், ஐயா போலீஸ் ஆக்ஷன் எடுக்கல, நான் இந்த விவகாரத்தை மறந்துடுறேன், நான் திருப்பி இந்த விஷயத்துக்கே வரல, நீங்கள் கிழிச்சிருங்க, கையால் கிழிச்சிருங்க. அந்த பாதுகாப்பெல்லாம் எங்களுக்கு இருக்குது, இந்த செக்ஷனுக்கு சட்டமே தேவையில்லை எங்களுக்கு, நாங்கள் கண்டுக்காமல் இருக்கலாம், அதாச்சும் சொல்லுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. சும்மா தமிழ்நாடு இது மாதிரி கலவர பூமி ஆக்க விட முடியாது, பார்க்கவும் கூடாது. நம்ம பீகார் மாதிரி ஆகணுமா இல்லை நம்ம வேற எங்கேயோ போகணுமான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும்.